உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணால் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீட்ரூட் சின்ன சைஸாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து நல்லா தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து இது கூட ஒரு பவுலில் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை, உங்களுடைய ஹேர் லாங்காக இருக்கா இல்லை ஷார்ட்டாக இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு, அம்லா பவுட்ரு எடுத்துக்குவோம். அதே சமயத்தில் இண்டிகோ பவுட்ரு வந்து உரையிலை பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. அரை மணி நேரம் கழித்து உங்களுடைய ஹேரை வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அதில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஒன்றரை ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சும்மா வந்து நார்மல் வாஷ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் ஹே ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது லைட்டு பிளாக்காக தான் இருக்கும். நல்லா ஆனால் கிரே ஹேர் முழுசும் நல்லாவே வந்து கவர் பண்ணி கொடுத்துக்க சூப்பரான ஹேர் டை. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா பீட்ரூட் வந்து நல்ல ப்ராடக்ட். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு.